50% சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸ் தான் அப்படின்னு சொல்றேன். எப்படி சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸ்? தூக்கம் இல்லையா, மன வியாதிகள் இருக்கலாம். 50% ஆஃப் the ஆட்களுக்கு தூக்கமின்மை இருந்துச்சுன்னா மன வியாதிகள் இருக்கலாம். சிறு குழந்தையிலேயே தூக்கம் இல்லாம இருக்காங்க, முழிச்சே இருக்காங்கன்னா அம்மா அப்பா அலர்ட் ஆகணும். அது ஒரு ஃபர்ஸ்ட் சிம்டமா கூட இருக்கலாம். நைட்டு ஃபுல்லா முழிச்சிருக்கான், பிறகு பகல்ல கொஞ்சம் முழிச்சு தூங்குறதே கிடையாது மேடம். ஃபர்ஸ்ட் நாங்க அதை கேட்போம், தூக்கம் எப்படி இருக்கு? சோ தூக்கம் இல்லை அப்படின்னா 35% மனவியாதி, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஸ்கிசோஃப்ரினியா இப்படிப்பட்ட மனவியாதிகளுடைய காரணங்களாக இருக்கலாம். மிச்சம் 15% மனம் சார்ந்த விஷயங்கள். அது எப்படி வருது, எப்படி அது காரணம் அப்படின்னா, ஐயோ இன்னைக்கு தூங்குனா தூங்க மாட்டேனா, தூக்கலைன்னா என்ன செய்ய, தூக்கம் வருமா வராதா, இப்படிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டி. ஓகே, ஸோ அது நீங்களாகவே உங்க மனத்தில் நீங்களாகவே ஒரு பயந்து கொண்டு, நீங்களாகவே ஒரு டென்ஷன் ஆகி, நீங்களாகவே அது உருவாக்கக்கூடிய ஒரு ரீசன். அதனாலே ஐயோ தூங்குவோமா தூங்க மாட்டோமான்னு நினைக்கிறதுனாலேயே தூக்கம் வராமல் போய்விடும். ஓகே, புரிஞ்சுதா? பாரடாக்சிக்கல் ஸ்லீப், பாரடாக்ஸ் அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட கேட்டா ஒய்ஃப்க்கு நான் தூக்கமே வரமாட்டேங்குது மேடம் வாங்க. ஹஸ்பண்ட கேட்டா மேடம் அவ போடுற கொரட்டையில என்னாலே தூங்க முடியல, அப்படி அவ தூங்குறா, ஆனா என்னைக்கும் முழிச்ச உடனே நான் தூங்கவே இல்லைன்னு சொல்லுவா. ஓகே, சோ அது வந்து maybe you are not refreshed by your sleep, அல்லது சைக்கலாஜிக்கலாவே நான் தூங்கலையே தூங்கலையே அப்படி என்று உங்களுக்காக நீங்க ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு டென்ஷனை கற்பித்துக் கொள்கிறீர்கள். அதனால அது இன்னும் ஒரு 15% தள்ளி போகுது. ஸோ அப்ப நிறைய நம்ம பார்க்கும்போது தூக்கம் இன்மைக்கு மெயின் காரணம் மனசுதான். மெயின் காரணம் it is not your neurology or biology or வேற எந்த டிசீஸும் கிடையாது. உங்கள் மனம் மட்டுமே. கிட்டத்தட்ட ஒரு 70-75% மனசு மட்டுமே அதுக்கு காரணமாகிறது.